Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம Salem இரும்பாலை ரோட்டில் Salem ஜங்ஷன்லேருந்து 6 கிலோமீட்டரில் இந்த ஒரு வீட்டு மனை அமைஞ்சிருக்குங்க. Salem ஜங்ஷன்லேருந்து இரும்பாலை போகிற மெயின் ரோட்டில் எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. ஸோ அந்த எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ஒரே கிலோமீட்டர் தாங்க. சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக 1500 சதுரடிங்க. 30க்கு 50 அந்த அகல நிலத்தில் இருக்குங்க. டோட்டல் சதுரடி 1500 சதுரடிங்க. வடக்கு திசைங்க, வடக்கு திசைங்க. பிளாட்டு அப்ரூவலுங்க. பிளாட்டுக்கு முன்னாடி 23 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு 1550 ரூபாங்க. ஒரு சதுரட ரேட்டு 1550 ரூபாங்க. இடத்த நீங்க பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இடத்த வந்து பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சா ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்ட்டே பேசிக்கலாம். ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. நல்லா ஒரு உடனடிக்கிறேன்னா அனுசரித்து தருவாங்க. ஏன்னா நீங்கள் இடத்த ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க. நம்ம Salem ஜங்ஷன்லேருந்து இரும்பால போகிற மெயின் ரோட்டில் எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. ஸோ எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து எக்ஸாக்டாக ஒரே கிலோமீட்டர் தாங்க. ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து 6 கிலோமீட்டருக்கு இடத்துக்கு, எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரே கிலோமீட்டர் தான் இடத்துக்கு. டோட்டலாக 1500 சதுரடி இருக்குங்க. டோட்டல் சதுரடி 1500 சதுரடிங்க. 30க்கு 50 அந்த அகல நிலத்தில் இருங்க. வடக்கு திசைங்க. இடம் அப்ரூவலுங்க. 23 அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு 1550 ரூபாங்க. ஒரு சதுர ரேட்டு 1550 ரூபாங்க. இடத்த நீங்க பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. இடத்த நீங்க பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. இரும்பாலை போற மெயின் ரோட்ல எஸ்கொல்லப்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இந்த ஒரு இடம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது இல்லாம உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.